வணக்கம். ask astro நேயர்கள் அனைவருக்கும் astro rekhi sudha kumar அன்பான இனிய வணக்கங்கள். இந்த astro rekhi அப்படிங்கிற சப்ஜெக்டுக்கு ask astro நேயர்களுடைய சப்போர்ட் ரொம்ப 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 நிறையாவும் நல்லதாகவும் அமைஞ்சிருக்கு. எப்படின்னா, நம்ம மெட்ராஸில் மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூரில் நம்மளோட சாப்டர் ஆரம்பித்து நல்லா போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 200-300 பேருக்கு மேலே இந்த astro rekhi சப்ஜெக்டை கற்றுட்ருக்காங்க. ஸோ அதுக்கு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. ஸோ இப்போ இன்னைக்கு நம்ம என்ன சப்ஜெக்ட் பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Dowsing அப்படிங்கிற சப்ஜெக்ட் பற்றி பேச போகிறோம். Dowsing அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு பெண்டுலம் இருக்கும். இந்த பெண்டுலத்தில் பிரபஞ்ச சக்தியோட பேசும்போது ஒவ்வொரு மனுஷனுக்கும் பிரபஞ்ச சக்தி இணைந்து கட்டாயம் பேசும். அப்படி பேசும்போது இந்த பெண்டுலத்தில் பிரபஞ்ச சக்தியை என்ன சொல்றது, ஈர்த்து ஒரு மனிதனால என்ன வேணுமோ அந்த கேள்விகளுக்கு பதில் வந்து இந்த பெண்டுலத்துக்கிட்டே இருந்து நம்மளால வாங்கிக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு வழிமுறை இருக்கு. அந்த வழிமுறைக்கு பேரு Dowsing அப்படின்னு பேரு. இந்த Dowsing அப்படிங்கிற சப்ஜெக்டை நம்ம நாளன்னைக்கு, அதாவது 26ஆம் தேதி கோயம்புத்தூர் சாப்டர்ல செய்ய இருக்கோம். அடுத்தது அடுத்த மாசத்துல மெட்ராஸ் சாப்டர்லையும் செய்யறதா பிளான் பண்ணியிருக்கோம். இந்த Dowsing முறையில என்னென்னலாம் பண்ண முடியும், என்ன கேள்விகளுக்கு பதில் கேட்க முடியும் இப்படிங்கிறது கட்டாயம் உங்களுக்கெல்லாம் தெரிய வேண்டிய அவசியம் இருக்கு. என்ன கேள்வி வரும் அப்படின்னு கேட்டால், இப்போது எனக்கு எந்த வேலை கிடைக்கும், என்ன படிப்பு சேரலாம், டாக்டருக்கு படிக்கலாமா, இன்ஜினியரிங் படிக்கலாமா, வேலை சீக்கிரம் அமையுமா, எந்த திக்குலேருந்து எனக்கு கணவனோ மனைவியோ வருவாங்க, எங்களுடைய குல தெய்வத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது, நாங்கள் இப்போ கொண்டாடிட்டு இருக்கிற குல தெய்வம் சரியா தவறா, தவறாக இருந்தால் சரியான பாதை யார் சொல்லி கொடுப்பா, இப்படி நம்மளுடைய தினசரி வாழ்க்கையிலையும் சரி, நடைமுறையா குடும்பத்திலேயோ இல்லை பிஸ்னஸ்லேயோ இல்லை வேலையிலையோ மற்றவர்கள் சம்பந்தமாவோ நாம் சம்பந்தப்பட்டோ கேள்விகள் எழும் பொழுது எல்லா கேள்விகளுக்கும் ஒரு சாதாரண மனிதனால எல்லாராலையும் நம்மளால உட்கார்ந்து ஜோதிடம் படிச்சுட்டு இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் சில பேரால முடியும், சில பேரால முடியாது. ஆனா இந்த Dowsing முறைப்படி ஒவ்வொருத்தர் Dowsing கத்துக்கிறவங்களும் இந்த கேள்விகள் எல்லாவற்றிற்கும் இந்த பெண்டுலம் மூலமாக அழகான பதில்களை காணலாம், தேடி எடுக்கலாம். இதுதான் நம்மளுடைய ரொம்ப ஈஸியாக Dowsing கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயம். இந்த டவுசிங்கை கட்டாயம் எல்லாரும் கற்றுக்கிட்டு அவங்கவங்க கேள்விகளுக்கு விடையை தெரிந்து கொண்டு நாம் சந்தோஷமாக இருக்கிறதோட இல்லாமல் மற்றவர்களுக்கும் சந்தோஷமாக வச்சுக்கலாம். இதில் நிறைய கேள்விகள் வரும். எப்படின்னா, இந்த சொத்தை நான் வாங்கலாமா வேண்டாமா, இது எனக்கு சரிப்படுமா படாதா, இந்த வாட்டி நான் வயல்ல எந்த பயிர் போட்டால் எனக்கு வளமான கிடைக்கும், இந்த வயல்ல இந்த நிலத்துல எங்க கிணறு வெட்டினா நல்லா இருக்கும், எங்க வாசப்படி வச்சா நல்லா இருக்கும், எங்க சுவாமி சன்னதி வச்சா நல்லா இருக்கும், இப்படி பல கேள்விகள் நம்ம சொத்து வாங்கும்போது வரும், ஆஃபீஸ் போகும்போது வரும், வேலையில வரும், படிப்புல வரும். இப்படிப்பட்ட பல சந்தேகங்களுக்கு கட்டாயமாக இந்த Dowsing முறை ஒவ்வொரு கேள்விக்கும் தீர்வை பதிலை அளிக்கும். அதனால கட்டாயம் கோயம்புத்தூர்ல நாளன்னைக்கு நடக்க போறக்கூடிய இந்த Dowsing மெத்தட்ல கலந்துக்கிறவங்க கலந்துக்கலாம். அடுத்த மாத ஆரம்பத்துல சென்னையில நடக்க போற Dowsing மெத்தட்லயும் நீங்க எல்லாரும் கலந்துக்கலாம். ஸோ ask astro நேயர்கள் அனைவருக்கும் எங்களுடைய வார்ம் welcome. வாங்க, கத்துக்கோங்க, வாழ்க்கையில வளமாயிருங்க. நன்றிகள், வணக்கங்கள்.